உலகெங்கிலும் இருக்கும் என் ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஒவ்வொரு ராசிகளுக்குமான அதிர்ஷ்டமான குணங்கள் என்ன? ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு பிரதானமான குணம் இருக்கிறது. அந்த ராசிநாதனை பொறுத்து தான் அந்த ராசிக்காரர்களுடைய குணம் என்பது அமைந்திருக்கிறது. அது மட்டுமா என்றால் அந்த ராசிக்காரர்களை பொறுத்து தான் ஒவ்வொரு ராசிக்கும் இப்படி கல்யாணம் ஆகும், இப்படி வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்கும், இப்படி குழந்தை பிறப்பு வந்து கிடைக்கும், சீக்கிரமே சில பேருக்கு குழந்தை பிறந்துடும், சில பேருக்கு லேட்டாக பிறக்கும், வெளிநாட்டு யோகங்கள் என்பது கிடைக்கும் போன்ற நிறைய விஷயங்கள் எல்லாத்தையும் முடிவு பண்ணுறது என்னன்னா நாம் பிறந்த ராசி. அதனால தான் நம்ம சொல்லுவோம், பேச்சு மேனிக்கு நம்ம என்ன சொல்லும்போது சொல்லுவோம், அவனுக்கு அந்த ராசி இல்லை, அந்த ராசி அவனுக்கு உண்டு போன்ற விஷயங்கள் எல்லாம். இந்த ராசி என்பது நம் வாழ்வில் மிகப்பெரிய அங்கம் வகிக்கிறது. என்னவென்றால் நம்மளுடைய வாழ்வில் நடக்கக்கூடிய மிகச்சிறந்த விஷயங்களாகப்பட்ட திருமணமாகட்டும், குழந்தை பிறப்பாகட்டும், அல்லது எல்லா விஷயங்களிலும் இந்த ராசி என்பது அங்கம் வகிக்கிறது. ஸோ நாம் இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, ஒவ்வொரு ராசிக்கும் உடைய என்ன கலர் போடலாம், என்ன நாள் என்ன கிழமை இந்த ஒரு விஷயத்தை தொடங்கலாம், எந்த நம்பரில் தொடங்கலாம், அதே மாதிரி வந்து நம்ம கூட்டு தொழில் செய்யலாமா வேண்டாமா, அல்லது தொழில் செய்யறதா இருந்தால் எப்படியாப்பட்ட தொழில் செய்யலாம் போன்ற நிறைய விஷயங்களை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இதில் நம்ம சொல்லப்படுறத நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணீங்கனாலே போதும். நீங்கள் புதுசாக நீங்கள் வேறு எதுவும் பண்ண தேவையில்லை. இதில் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அது நீங்கள் ஜஸ்ட் லைக் that follow பண்ணால் போதும். மேஷராசிக்காரர்கள் இப்படி ட்ரெஸ் பண்ணுங்க, இப்படி சாப்பிடுங்க, இந்த தவிருங்க. ரிஷபராசிக்காரர்கள் இதை பண்ணுங்க, அதை பண்ணாதீங்க போன்ற விஷயங்களெல்லாம் நாம் சொல்லித்தரப்போகிறோம். ஸோ இதெல்லாம் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இதுபடி நம்ம இந்த பதிவை தொடங்குவோம். அவ்வகையிலே கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் ரெண்டு குடையவன் குரு. குரு வந்து ரெண்டு குடையவன்னா ஃபினான்ஸ்னா ரெண்டு. குரு தான் ஒரு ஜாதகத்தில் ஒரு காலபுருஷ தத்துவப்படி ஃபினான்ஸ், அவரே ரெண்டு குடையவராக இருக்கிறார். எப்பயுமே ஒரு குருவால் உங்களுக்கு பணம் கிடைக்கும். உங்களுடைய மென்டார், நான் இவரை ஃபாலோ பண்ணுறேன், அவருடைய வழிப்படி நடக்கிறேன், எனக்கு பணம் கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி. நீங்கள் தனித்து செயல்படாவிட்டாலும் உங்களுடைய குரு உங்களை வழிகாட்டுவார். உங்களுடைய ஒருத்தர் கைப்பிடிச்சு போய் சம்பாதிப்பீங்க. இதெல்லாம் நல்லா அந்த வித்தையை கற்றுக்குவீங்க, அவர் சொல்லித்தரதை கற்றுப்பீங்க. கும்பராசிக்காரர்கள் மாதிரி நல்ல ஸ்மார்ட் யாரும் கிடையாது. ஒரு விஷயத்தை சொல்லும் போதே இப்போ நான் என்ன செய்யணும் இப்படிங்கிற அப்படி பண்ணும், ரைட் அப்படி நான் பார்த்துறேன். ஒரே தடவை தான் இந்த ஃபஸ்ட்டு டேக்லேயே ஃபுல் டைலாக் சொல்கிறதெல்லாம் யாருன்னா அது இவங்க தான். நல்லா கற்றுப்பீங்க. அஞ்சு குடையவன் புதன். பெரும்பாலும் கும்பராசிக்காரர்கள் மெடிசன் கிளினிக் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபடுவீங்க. மெடிசன்ஸு, மருத்துவம், ஹாஸ்பிட்டல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ஈடுபடுவீங்க. எட்டுக்குடையவனாகவும் புதன் இருப்பதால் தாய்மாமனால பெரிய நன்மைகள்லாம் எதுவும் கிடையாது. தாய்மாமன் ஏதாவது ஒரு பிரச்சனைகளை உண்டு பண்ணிகிட்டே இருப்பார் தாய்மாமன். இதெல்லாம் நடக்கும். அதே 3 கூடியவன் செவ்வாயாக இருப்பதால் லேண்டு வாங்குவீங்க. ஆனால் அந்த லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டின்னு சொல்லக்கூடிய லேண்டாக வாங்குவீங்க. அதுதான் பிரச்சனை. அது வந்து அந்த லேண்டுடைய அளவீடுகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சட்டப்படி இது செல்லாதுங்கிற மாதிரியான அமைப்புகள்லாம் இருக்கும். 4, 9 கூடியவர் சுக்கிரன் என்பதால் ஸ்கின் சம்மந்தப்பட்ட, அதே மாதிரி வந்து ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்ட தொழில்கள் இதெல்லாம் நீங்கள் போகக்கூடாது. ஸ்கின்னில் பிரச்சனை வரும், ஷேர் மார்க்கெட் பக்கம் நீங்கள் போகக்கூடாது. உங்களுக்கு என்ன தொழில் தான் வரும்னா பணம் லேவாதேவின்னு சொல்லுவாங்க. பணத்தை விடுறது வாங்குறது, பணத்தை ஒருத்தர்கிட்ட கொடுப்பீங்க, ஒரு சர்டன் இன்ட்ரெஸ்ட்டோட திருப்பி வாங்க, இதெல்லாம் உங்களுக்கு வரும். அதேமாதிரி பேங்கிங்கில் எஃப்டி போடுறது, ஒரு அமௌண்ட்டை சேவ் பண்ணி வைப்பீங்க, ஒரு சர்டன் இதுக்கப்புறம் வித் ப்ராஃபிட்டோட அந்த அமௌண்ட்டை எடுத்துப்பீங்க. இதெல்லாம் பணமே பணத்தை சம்பாதிக்கக்கூடிய விஷயங்கள்லாம் உங்களுக்கு வரும். தங்கம் உங்களுக்கு நல்லா வரும். கும்பராசிக்காரர்கள் தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தங்கம் பல மடங்கு அதிகமாகும். பொதுவாக எவ்வளோ காசு வந்தாலும் சின்ன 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 coin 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 காயினாக வாங்கி ஒரு பைத்தியம் மாதிரி ஒரு காயின் சேர்த்துக்கிட்டே இருங்க. எவ்வளோ காயின் சேர்த்துறீங்களோ அவ்வளோ தூரம் உங்களுக்கு நல்லது. இதெல்லாம் நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஜென்ரலாகவே பண்ணணும், சும்மாவே போர் அடித்தா பண்ணணும் இந்த விஷயத்தை. அதே மாதிரி உங்களுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7 குடையவன் யார்? சூரியன். சூரியனை போன்ற ஒரு மனைவி கிடைப்பாள். சூரியனை போன்ற மனைவினா என்னென்னா அவங்க தான் வீட்டில் மதுரை ஆட்சி தான், அவங்க சொல்கிறது தான் நடக்கும், நீங்கள் சொல்கிறது வீட்டில் நடக்காது. சூரியன் என்பதால் ரொம்ப பிரகாசமாக அரசியல்வாதி பொண்ணு அல்லது பெரிய அதிகாரம் மிக்கவர்களுடைய பொண்ணு போன்றவர்கள்லாம் உங்களுக்கு மனைவியாக கிடைக்க வாய்ப்புகள் அதிகம். அவங்க சொல்கிறது தான் எடுபடும், நீங்கள் சொல்கிறது எடுபடாது. பொதுவாகவே எல்லார் வீட்லேயும் அப்படி தான் சார். பொதுவாகவே நல்லா முன்னெல்லாம் பார்த்துட்டு ஒரு வீடே எடுத்துக்கோங்க சார். ஒரு ஆம்பளை குழந்தை இருக்குது, ஒரு பெண் குழந்தை இருக்குது. ஒரு பெண் குழந்தை வருது, செல்லக்குட்டி என்ன வேணும் அப்படின்னு கொஞ்சிறீங்க. ஒரு ஆம்பளை பையன் வந்து எப்போ போ போய் குளிச்சுட்டு போ அப்படிங்கிறது, அதை மதிக்கவே மாட்டோம். அது பாவம் சார். அது அந்த ஆண் குழந்தைக்குன்னு சின்ன வயசுலேருந்தே அதுக்கான கௌரவங்கிறது மறுக்கப்படுது. நல்லா வளர்ந்தப்புறம் கூட போய் பாருங்களேன். பொதுவாக எங்கள் அம்மாலாம் எங்கள் அக்காவுக்கு அட்வைஸ் பண்ணியிருக்காங்க சார், இந்த பெண்ணியவாதியெல்லாம் கொடியை தூக்கிட்டு வந்துடாதீங்க. பொதுவாகவே எங்கள் அம்மாலாம் எங்கள் அக்காவுக்கு, என் மாமா ரொம்ப கோவக்காரர், வேலைக்கு போவார் வருவார், ஆம்பளைனா அப்படி தான் இருப்பான், வேலைக்கு போவான், டென்ஷன் ஆகும், அனுசரித்து போனால் தான் குடும்பம், புரியுதா அப்படின்னு சொல்லி எங்கள் அக்காவுக்கு அட்வைஸ் பண்ணி கேள்விப்பட்டிருக்கேன். இப்போது எனக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க வர்றவங்கலாம் என்ன சொல்கிறாங்க, பொம்மை வீட்டில் பொம்பளைனா அப்படி தான் இருப்பாங்க, புரியுதா, அட்ஜஸ்ட் பண்ணி வாழ கற்றுக்க அப்படிங்கிறாங்க. சரிப்பா நான் அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்துக்கிறேன்ப்பா. அந்த மாதிரி கும்பராசிக்காரங்கெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்துக்குங்க. அப்படி தான் ரெண்டு நாள் கற்றுவாங்க, அவ்வளோதான். நீங்கள் என்ன பண்ணணும், குழந்தைக்கு எப்படி ஒரு பொம்மை பிடிச்சி கற்றுதோ, வேறு பொம்மையை கொடுத்தா இந்த பொம்மையை மறந்துருச்சோ, அந்த மாதிரி உங்கள் ஒய்ஃப்ட்ட கண்டென்ட்டை மாற்றி விட்ருங்க. அவங்க இப்போ என்ன போன மாதம் நிறையா செலவாச்சுன்னு தானே கத்திட்டு இருந்தாங்க. கண்டென்ட்டை மாற்றி விட்டு ஏற்று வீட்டுக்காரங்க குப்பையெல்லாம் உங்கள் வீட்டு வாசலில் கொட்டுறாங்கன்னு கண்டென்ட்டை திருப்பி விட்டிங்கன்னா அவங்ககிட்ட போயிட போது. புரியுதா இல்லையா? நல்ல ஸ்மார்ட்னஸ் தான். நம்ம பக்கம் வர்ற அதை திருப்பி விட்டீங்க, சரியா சார்? ஸோ அப்போது உங்களுக்கு அந்த டைவர்ஷன் ப்ராக்டிஸ் ரொம்ப நானும் அப்படி தான் ஹேண்டில் பண்ணுறேன். அவங்க பாட்டு கத்திட்டு கொஞ்ச நேரம் பார்க்குறது, அதுக்கப்புறம் வேற ஒரு கண்டென்ட்டை கொடுத்து மாட்டி விட்ருங்க. நான் கரெக்டாக தான் இருந்தேன், எல்லாம் இவன் பேச்சை கேட்டு வந்தது தான்ட்டு, ஏ ஐயோ என்னது இது அப்படின்னு பக்கத்தில் இருக்கிறவனை கோத்து விட்டுருங்க. நமக்கு வர்றது பூரா இவன் வாங்கிக்குவான், அவ்வளோதான். அந்த மாதிரி சிம்மராசி கும்பராசிக்காரர்கள்லாம் 7 ஹேண்டில் பண்ணி. 8 கூடியவன் புதன் என்பதால் மெடிசன் சம்மந்தப்பட்ட உயர்கல்வி, வெளிநாட்டில் போய் படிக்கிறேன், டாக்டருக்கு படிக்கிறேன், கிளினிக் வைக்கிறேன், உங்களுக்கு அதுக்கு ஆகவே ஆகாது. இப்போ தான் சொன்னீங்க கிளினிக்னால சம்பாதிப்பீங்க, மெடிசன் சப்ளை பண்ணால் சம்பாதிப்பீங்க. ஆனால் ஒரு கிளினிக்காக நீங்கள் ஃபார்ம் பண்ணி நீங்கள் ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டினீங்கன்னா அது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. நீங்கள் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு உதவி பண்ணுற ஆளாக இருக்கணும். இதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். அதே மாதிரி உங்களுக்கு 2 கூடிய ஒரு குரு என்பதால் பெரும்பாலும் ட்ரைனிங் இன்ஸ்டியூட்டு, இந்த ஐஏஎஸ் அகாடமி, இந்த கோச்சிங் சென்டர் எடுக்கிறது, நீட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணி விட்றது, இது போன்ற விஷயங்களெல்லாம் நீங்கள் பண்ணிங்கன்னா கல்வியில் நீங்கள் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ண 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 கணினி, அதே மாதிரி மடிக்கணினி, அதுக்கு வந்து நல்ல எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நீங்கள் ஹெல்ப் பண்ண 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 உங்களுக்கு அது டெவலப் ஆகும். ஸோ கும்பராசிக்காரர்களுக்கு இதெல்லாம் நான் சொன்னதெல்லாம் செய்யுங்க. ராசியான நம்பர் 3, 5. ராசி இல்லாத நம்பர் உங்களுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6. 6 பக்கம் போயிடவே போகாதீங்க. வெள்ளிக்கிழமைகள் உங்களுக்கு ராசி இல்லை. உங்களுக்கு எதாக இருந்தாலும் புதன்கிழமை தான் ராசி, வியாழக்கிழமை தான் ராசி. நான் சொன்னதை மட்டும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்கள் சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற வேள்விகளிலும் யாகங்களிலும் விஷ்ணுமாயா சாத்தனுக்கு இங்கு பூஜைகளும் யாகங்களும் நடக்கிறது. உங்களுடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும் இங்கே பூஜைகள் செய்து அந்த பிரச்சனைகளை சரி செய்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.